green toch real estate அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் இரண்டு ஏக்கர் இருபது சென்ட் சார். அப்படியே பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குங்க சார். அப்படியே பாருங்கள், அண்ணன் ஒருத்தர் நிற்கிறார் பாருங்கள், அந்த இடத்துல தார் ரோடுங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ், போரோ கிணறோ எதுவும் கிடையாது. வெறும் ட்ரை லேண்டு தான் சார் இருக்குது. நீங்கள் போர் போட்டுக்கலாம். ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டு புஞ்ச லேண்டு, நல்ல ரெட் சாயில் பூமி சார். இங்கே பாருங்கள், திண்டிவனம் டு வந்தவாசி செல்லும் சாலையிலிருந்து மூணாவது கிலோமீட்டர் சார் நமது இடம். திண்டிவனத்தில் டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் வரும் சார் நம்ம சைட்டு. நல்ல ரெட் சாயில் பூமி சார், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. குறைந்த விலையில் இடம் வாங்கி தருவது green toch real estate நோக்கம். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சென்றடையும். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.